2025 அரசு பல்கலைக்கழகங்கள் இல்லை வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ், இதில் வந்து பேராசிரியர் பணி நியமனத்துக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுங்கிறது வந்து என்னங்கிறத இப்போ என்னமோ நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குன்னு நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், ஸோ வரிசையாக குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், அக்கம்ப்ளிஷ்மெண்ட், டிசிப்ளின், அது ஆர்ட்ஸ் சப்ஜெக்டாக இருக்கட்டும், காமர்ஸாக இருக்கட்டும், humanities, education, law, social sciences, sciences, languages, library sciences, physical education, journalism, mass communication, engineering, technology, management, drama, yoga, music, performing arts, இது மாதிரி ட்ரெடிஷ்னல் இந்தியன் ஆர்ட்ஸ், இது மாதிரி எல்லா எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ, இல்லை இது யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜஸாக இருந்தாலும் சரி, இதுக்கான மொத்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான வடிவமைப்பை வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to CSP Education Hub. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான கிரேடு. ஸோ இது வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொன்னாங்கன்னா யூஜியில் வந்து NCR of level 6 அப்படின்னா அட்லீஸ்ட் 75% அப்படிங்கிறது வந்து இது வந்து ஹையஸ்ட் பர்சன்டேஜ். ஒரு 75% யூஜியில் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஹையஸ்ட் பர்சன்டேஜ். அதே மாதிரி பிஜியில் பார்த்தீங்கன்னா 55% அட்லீஸ்ட் அப்படின்னு போடுறது. அட்லீஸ்ட் 75னா 75ங்கிறது யூஜிக்கு யார்ட் ஸ்டிக்காக, அதாவது 75% இருக்கணும் கண்டிப்பாக அப்படிங்கிறது. Or else marks or a PG degree. So அப்போ வந்து ஒன்று யூஜியில் 75% இருக்கணும் மார்க்ஸ், இல்லைன்னா பிஜியில் 55% மார்க் இருக்கணும். இப்போ ரெண்டில் எது வேணாலும் இருக்கலாம். ஸோ பிஜியில் 60 55ன்னு இருக்கிற ஒரு பக்கமாக இருக்கலாம், இல்லை இந்த பக்கம் இது வந்து ஈக்குவலன்ட் கிரேடாக இருந்துச்சுனாலும் இருக்கலாம். அண்டு இதோட சேர்த்து PhD வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது ரூலாக இருக்குது. ஸோ அப்போ வந்து நமக்கு முதல்ல ஒரு டவுட் வரும், அப்போ பழைய ரூல்ஸுக்கும் புது ரூல்ஸுக்கும் என்ன வித்தியாசப்படுறாங்க, எந்த விஷயத்தில் வந்து இது வித்தியாசப்படுது, வந்து பழைய ரூல் வேறு இப்போ புது ரூல் வேறு அப்படின்னு கேட்டால், என்னைய கேட்டால் நீங்கள் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக மாறலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ முன்னாடிலாம் யூனிவர்சிட்டிஸ் வந்து யூனிவர்சிட்டிலலாம் வந்து ரெக்ரூட்மெண்ட் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னு போடணும்னு நான் நினச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, செட்டு நெட்டும் ஒரு காம்ப்ளிகேட்டாக ஒரு ஃபாலோவிங்காக குறைந்தபட்ச பேராசிரியர் நியமன தகுதி அப்படின்னு பேர் இருக்கும். இப்போ வந்து அந்த வார்த்தை இல்லை. யூனிவர்சிட்டிக்கு PhD mandatory. இப்போ நிறைய யூடியூப் சேனலில் இருக்கட்டும், இல்லை நிறைய சோஷியல் மீடியாவில், இல்லை நிறைய இடத்துல வந்து நியூஸ் சேனல்லே சொல்கிறாங்க, இனிமேல் நெட்டு தேவையில்லை, இனிமேல் செட்டு தேவையில்லை. அதெல்லாம் கிடையாது. செட்டு நெட்டெல்லாம் இப்போயும் வந்து அது தேவைப்படுது. அது மாதிரி நெட்டும் தேவைப்படுது. எப்படின்னா இவங்க கொடுத்த அந்த டிராஃப்ட்லேயே நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற அந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா மொதல் பாயிண்டில் யூஜி டிகிரி வந்து அட்லீஸ்ட் 75% இருக்கணும், ஆர் இல்லைன்னா பிஜியில் அட்லீஸ்ட் ஒரு 65 55. இது வந்து கிரேடுக்கு பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்கில் 6.5, யூஜிக்கு பார்த்தீங்கன்னா கிரேட் லெவல் வந்து கிரெடிட் லெவல் வந்து 6ன்னு வருது.
இது PhD லெவலுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் லெவல் 8ன்னு வருது. ஸோ கிரெடிட் ஃபாலோ பண்ணுற கிரேடுங்கிறது ஒன்று இனிமேல் வரப்போகுதுங்கிறதுக்கான இதுதான் இது. ஸோ இப்போ வந்து நமக்கு என்ன, பிஹெச்டிங்கிறது ஃபஸ்ட்டு தகுதியாக வச்சுருக்காங்க. யூஜி 75% இருக்கணும், அல்லது பிஜி 55% இருக்கணும். இல்லைன்னா அதோட சேர்த்து அண்டு PhD degree அப்படின்னா PhD வந்து மஸ்ட். சரி, அல்லது அப்படின்னு போட்டு ஆர் கொடுத்துருக்காங்கன்னா பிஜி டிகிரியோட, இப்போ அது ஏற்கனவே சொன்னதான், பிஜி வந்து 55 டிகிரி 55% இருக்கலாம், இல்லைன்னா கிரெடிட் ஸ்கோர் ஃப்ரேம் ஒர்க்கு 6.5 இருக்கலாம். இந்த கிரெடிட் ஸ்கோர் லெவல்லாம் வந்து வீடியோ நம்பர் 1லேயே நான் போட்டிருக்கேன். 2025 UGC regulation இந்த இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வீடியோ வந்து வீடியோவில் லிங்க்கில் இந்த 1ஆம் நம்பரில் இருக்கும். 2ஆம் நம்பரில் பார்த்தீங்கன்னா நியமன தகுதிகள், ப்ரொஃபஸருக்கு என்னென்ன தகுதிகளுக்கு என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறது அதில் இருக்கும். நீங்கள் அதையும் பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது பாயிண்ட் நம்ம பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கிரெடிட் லெவல் NCRF level 6.5னு கொடுத்துருக்கோம். பிஜி 55% இருக்கணும். ஈக்குவலன்ட் குவாலிஃபிகேஷன் இதோட சேர்த்து நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நெட்டு அதில் அது வந்து UGC conduct பண்ணுது. CSIR, ICAR இது மாதிரி similar test like SLET or SET. அப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே இருந்த குவாலிஃபிகேஷன் அப்படியே தான் இருக்குது, எந்த விஷயமும் மாறல. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கிரேட் லெவல் 10த்துக்கு அகாடமிக் லெவல் 10 லெவலில். ஸோ பேசிக்காகவே நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்னா ஒன்று PhD படிச்சிருக்கணும், இது ஃபஸ்ட் லெவல். பிஹெச்டியோட சேர்த்து யூஜி பிஜி இது வந்து இப்போ அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. யூஜியில் 75% இருக்கணும், அல்லது பிஜியில் வந்து 55% அட்லீஸ்ட் இருக்கணும். கிரேட் லெவல் வந்து எல்லாம் வந்து இனிமேல் படிக்கிற பசங்களுக்கு, இந்த வருஷத்துலேருந்து வர படிக்கிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புது பாலிசியில் வந்து இது கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க் அப்படிங்கிறது வந்து தனியாக வரும். பிஹெச்டிக்கும் கிரெடிட் லெவல் 8ன்னு கொடுத்துருக்காங்க. இனி வரும் காலகட்டத்தில் கிரெடிட் அவங்களுக்கு மாறும். இப்போ இருக்கிற ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து மார்க்ஸ் தான், பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் தான் இது. ஸோ முதல்ல PhD, அதுக்கடுத்து ஸ்லெட்டு நெட்டு இல்லை சிமிலர் டெஸ்ட் லைக் இது. அப்போ எதுவுமே மாறல. எல்லோரும் வந்து இனிமேல் இதுக்கு இப்போ செட்டு படிக்க வேண்டியதில்லை, நெட்டு படிக்க வேண்டியதில்லை, PhD தான் மேண்டேட்டரி. எல்லாமே வந்து கேப்ஷாவுக்கோ தம்ப்ளைங்களுக்கெல்லாம் நம்ம போடலை. ஆக்சுவலாக வந்து என்ன ரெகுலேஷன் அப்படிங்கிறத பார்க்கணும். அது மாதிரி எம்இ எம்டெக் இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நெட்டு செட்டு இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ எம்இ எம்டெக் அப்படின்னு படிச்சிருந்தாங்கன்னா PG degree at least 55% அப்படிங்கிறது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு ME MTech with at least 55 marks, PG மார்க்கோட சேர்த்து அவங்களோட 50% இருக்கணும். அந்த கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க் பார்த்தீங்கன்னா லெவல் நம்பர் 7ல் இருக்குது. அந்த ஈக்குவலண்ட் கிரேடு கூட கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மேலே பார்க்குறதுல இவங்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க, எய்தர் த எபோவ் குவாலிஃபிகேஷனில் ஃபாலோயிங் குவாலிஃபிகேஷன் வந்து டிசிப்ளின் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா yoga, music, performing arts, visual art and other traditional Indian art forms like sculpture, drama இதுக்கெல்லாம். ஸோ இதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த க்ரைட்டீரியா. ஸோ இதை வந்து எப்படி வந்து சூஸ் பண்ணுவாங்க, யூஜி லெவலில் என்ன, பிஜி லெவலில் என்ன, கமெண்டபிள், இது எல்லாமே.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசோசியேட் ப்ரொஃபஸர். அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு வந்து இதே தான் யூஜி டிகிரி லெவல். இது வந்து காலேஜஸாக இருக்கட்டும், யூனிவர்சிட்டியாஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவங்க வந்து கொடுத்துருக்கிற முதல்ல மினிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே, யூனிவர்சிட்டி காலேஜஸ் ரெண்டுக்குமே இதை மென்ஷன் பண்ணதுனால, ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னா 4.1இல் இது வந்து ஃபுல்லாகவே சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அகாடமிக் லெவல் 10ங்கிறது இது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அசோசியேட் ப்ரொஃபஸர், இது வந்து 13A அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா subjects like arts, commerce, humanities, education இது மாதிரி. ஸோ இதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜியில் இப்போ மேலே பார்த்த அதே மாதிரி தான், அட்லீஸ்ட் யூஜியில் 75% இருக்கணும், பிஜியில் 55% இருக்கணும். இது கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா அங்கே 6, இங்கே 6.5. அவுட் ஆஃப் பிஜி டிகிரியில் பார்த்தீங்கன்னா 7 டிகிரி லெவலுக்கு 6.5 அட்லீஸ்ட் இருக்கணும். ஸோ இனி வரும் காலகட்டத்தில் மார்க் வந்து பிளேட் அ வைட்டல் ரோல். அதுக்கப்புறம் மினிமம் 8 வருஷம், அதாவது வந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக இல்லை அசிஸ்டன்ட்லேருந்து அசோசியேட்டாக மாறுறதுக்கு மினிமம் 8 வருஷம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ், யூனிவர்சிட்டியோ இல்லை காலேஜோ minimum 8 years of teaching experience இருக்கணும். அந்த ரிசர்ச் பொசிஷன்லேருந்து ஈக்குவலண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா assistant professor, associate professor research இன்ஸ்டியூஷனில் இல்லை ஏதாவது இந்தியன் இல்லைனா ஃபாரின் இன்ஸ்டியூஷன் கம்பேரபிள் ஸ்டாண்டர்டில் எது இருக்கோ அதான். ஸோ ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து counted as per this 3.13 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3.13னா எதுனா இதுதான் 3.13. ஸோ 3.13னா என்னென்னா, ஆக்சுவலாக அந்த கேண்டிடேட் வந்து இப்போ எம்ஃபில் படிச்சிட்டு இருக்காங்க இல்லை PhD படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த டிகிரி வந்து அவங்களுக்கு கன்சிடர் டீச்சிங்கோ இல்லை ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ்க்கோ நாங்கள் கன்சிடர் கிளைம் பண்ண மாட்டோம். ஏன் கிளைம் பண்ண மாட்டாங்கன்னா, ஸோ அது வந்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ரிசர்ச்சுக்காக மட்டுமே இதை எடுத்துக்க மாட்டோம். அந்த ஃபர்தர் அது இல்லாமல் ஆக்டிவ் சர்வீஸ் ஸ்பெண்ட், இப்போ லைக் ரிசர்ச் டிகிரி சைமல்டேனியஸாக பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய ஆக்டிவ் சர்வீஸ் ஆஃப் கிளாஸஸ் எடுக்கிறது, வித் டீச்சிங் அசைன்மெண்ட்ஸ் பண்ணுறது, without taking any kind of leave, லீவே எடுக்காமல் நீங்கள் வந்து கண்டினியூஸாக அதுக்கு அந்த ரெகுலர் PhD பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது மாதிரி பார்ட் டைமில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஃப்ரீ டைமில் இந்த சாட்டர்டே சண்டேஸ் இந்த மாதிரி ஃப்ரீ லீவ் டயத்தில் அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ மேலே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா further period of active service pursuing period research degree அப்படின்னா சைமல்டேனியஸ்லி அந்த டீச்சிங் அசைன்மெண்ட் அவங்க யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எந்த லீவும் எடுக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸாக கவுண்ட் ஆகும் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இல்லை ப்ரொமோஷனுக்கு. Regular faculty members up to 20% total faculty சென்டரில் 20% இருந்தாங்கன்னா அது வந்து எக்ஸ்க்ளூடிங் அந்த ஃபேக்கல்ட்டி வந்து மெடிக்கல் லீவை எடுத்துக்க மாட்டாங்க, அண்ட் மெட்டர்னிட்டி லீவையும் மொத்த ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறவங்க லீவில் இருக்கிறவங்கள எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து இன்ஸ்டிடியூஷன் வந்து நீங்கள் PhD pursue பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் சர்வீஸ்க்கு உள்ளது. ஸோ இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே எக்ஸாமை பற்றி ஒரு இடத்துலையும் சொல்லலை. ஸோ இனி வரும் 2025ல இருந்து நீங்கள் இந்த டிராஃப்டில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே சாய்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க தவிர எந்த இடத்துலையும் நாங்கள் எக்ஸாம் பேசிஸில் உங்களுக்கு வச்சு எடுப்போம், இல்லை வந்து நீங்கள் இவ்வளோ இவ்வளோ மார்க் எடுக்கணும், இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே இவங்க சொல்லலை. அதே மாதிரி அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் 8 ரிசர்ச் பப்ளிகேஷன் இருக்கணும். அது பியர் ரிவ்யூட் ஜேர்னலாக இருக்கலாம், இல்லை பப்ளிகேஷன் 8 சாப்டர்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு புக்குக்கு ஆத்தராக இருக்கலாம்.
ஒரு புக்குக்கு ஆத்தர், இல்லைனா 2 புக்ஸுக்கு கோ ஆத்தராக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று 8 ஜேர்னல் கொடுக்கணும், இல்லை ஒரு புக் எழுதியிருக்கணும், இல்லைனா 2 புக்குக்கு கோ ஆத்தராக இருக்கலாம், ரெப்யூட்டட் பப்ளிஷராக இருக்கணும், இல்லைனா 8 கிராண்டட் பேட்டர்ன் இருக்கணும். இது வந்து சயின்ஸுக்கும் உண்டு ஆர்ட்ஸுக்கும் உண்டுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒன்று புக்கு எழுதணும், இல்லைனா 8 ஜேர்னலு, இல்லைனா வந்து 8 ISBN book, இல்லைனா வந்து ரெண்டுத்தில் கோ ஆத்தர் புக்காக இருக்கணும். இந்த புக் ஆத்தர்லாம் உங்களோட ஓன் பப்ளிகேஷனில் இருக்கக்கூடாது. So notable contribution 4 areas out of 9க்கு வந்து நீங்கள் வந்து 4 எடுக்கணும் அப்படின்னா அது 3.8ல் நாங்கள் சொல்லியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அது 3.8னா இதுதான் 3.8. நோட்டபிள் கான்ட்ரிபியூஷன் அப்படின்னா செலெக்ஷன் கமிட்டியை பொறுத்தளவு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கு யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும் காலேஜஸாக இருக்கட்டும் என்ன விஷயத்தில் இவங்க செலெக்ஷன் ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்பர் 1 அவங்க டீச்சிங் வந்து இன்னோவேட்டிவ் டீச்சிங்காக இருக்கணும், ரிசர்ச்சோ இல்லை டீச்சிங் லேப் டெவலப்மெண்ட்டோ இருக்கலாம். மூணாவது கன்சல்டன்சி, ஸ்பான்சர் ரிசர்ச் ஃபண்டிங் இல்லை பிரின்சிபல் இன்வெஸ்டிகேட்டராகவோ இல்லை கோ பிரின்சிபல் இன்வெஸ்டிகேட்டராகவோ இருக்கலாம். அண்ட் ஃபோர்த் வந்து teaching contribution in Indian languages. Indian லாங்குவேஜஸ்னால் எதை எதை மென்ஷன் பண்ணுறாங்களோ அதில் வந்து டீச்சிங் கான்ட்ரிபியூஷனில் நீங்கள் நிறையா பண்ணியிருக்கணும். Teaching learning and research in Indian language knowledge system, உங்களோட டீச்சிங் அண்ட் லேர்னிங் ப்ராசஸ் இந்த இது ரிசர்ச்சே வந்து இந்தியன் நாலேஜ் சிஸ்டத்தில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லது. அது ஆறாவது ஸ்டூடெண்ட் இன்டர்ன்ஷிப், அது ப்ராஜெக்ட் சூப்பர்விஷனாக இருக்கலாம். அண்ட் ஏழாவது point digital content creation and MOOC. So massive access, அந்த கோர்ஸ் வந்து ஆன்லைன் கோர்ஸை டிசைன் பண்ணுறாங்கல்ல, அது வந்து இது வந்து ரொம்ப க்ரைட்டீரியனாக பார்க்கப்படுது. அடுத்தது community engagement and service. So அந்த சமுதாயத்திற்கான தொண்டு மற்றும் பணிகள் அதில் நீங்கள் இருக்கிறது. அப்புறம் 9 start up. So intellectual properties, ஐபிஆர்னு சொல்லுவாங்க, இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்னு சொல்லுவாங்க, இங்கே இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி பாலிசிஸ்ன்னு சொல்கிறாங்க ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில். ஸோ இது வந்து ராக் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸ். ஸோ இதில் வந்து நிறைய கம்பெனிஸை கொடுத்து ஸ்டார்ட் அப் கம்பெனியாக ஒரு ஃபண்டிங்காவோ இல்லை ப்ராமீட்டராகவோ கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கொடுத்த ஃபண்டிங்கை வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டுக்கோ இல்லை வந்து ஒரு ஏங்கிள் இல்லை வெஞ்சர் ஃபண்டாவோ சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்டார்ட் அப்பை உருவாக்கி விடுறதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த கான்ட்ரிபியூஷன்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே எக்ஸாம்ங்கிறத மென்ஷன் பண்ணல. அப்போ 2025க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ், உங்களோட டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் சர்வீஸு, எக்ஸாம் இல்லை, எக்ஸாம் இருக்குன்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. அப்படின்னா எக்ஸாம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது இனி வரும் காலகட்டத்தில் நேரடி நியமனங்களுக்கு அது வந்து யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி இல்லை வந்து காலேஜஸாக இருந்தாலும் சரி மேண்டேட்ரி அப்படின்னா இப்போ வந்து எந்த இதுலையுமே ஏதாவது மாறி இருக்கானா எதுவும் மாறல. பிஹெச்டிங்கிறது ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன், அடுத்தது நெட்டு ஸ்லெட்டுங்கிறது செகண்ட் குவாலிஃபிகேஷனாக இப்போயும் இருக்குது. இதுவே வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ் டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸாக இருந்துச்சுன்னா எம்இ எம்டெக் அட்லீஸ்ட் அதில் 55% மார்க்குங்க தான் கொடுத்துருக்காங்க, தவிர வேறு எதுவும் மாறல. ஸோ அப்போ எக்ஸாம்ங்கிறது எந்த இடத்துலையும் சொல்லல. செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு வேறு ஏதாவது இருக்குன்னா நம்ம அது விஷயமாக நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால தான் இந்த வீடியோ.
ரெகுலராக. ஸோ இந்த நம்ம சேனல் வந்து எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலமாக நாங்கள் ரெகுலராக இது மாதிரி வீடியோஸ் பண்ண முடியும். அதனால் இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இது இல்லாமல் இன்னும் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் டேரெக்டாக கொடுங்க. அது ரிலேட்டடாக நாங்கள் எங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்ன தெரியுதோ அதை வந்து நாங்கள் உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணுறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். Thank you so much for your support. இது CSP education hub. So ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்கில் நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அதையும் கிளிக் பண்ணிக்கலாம். Thank you so much for your support. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் நம்ம இது இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் ஃபர்தராக என்ன பண்ணுறாங்க, போன வாட்டி பழைய ரெகுலேஷனில் என்ன இருந்துச்சுங்கிறதையும் கம்பேர் பண்ணலாம். Thank you.